இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட அத்தனை தொகுதிகளிலும் தோல்வியை தழுவிவிட்டது. மாம்பழம் அழுகிவிட்டது, கடலூரில் முந்திரி பழம் அழுகிவிட்டது என்றெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியை பரிகாசம் செய்கின்ற அந்த ஈன பிறவிகளுக்கு பதிலடி கொடுக்கின்ற வகையில் இன்றைய செய்தித்தாளில் ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. தமிழகத்தில் மொத்தம் 81 சட்டசபை தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கிறது. இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்த அதிமுக மூன்றாம் இடத்திற்கும் நான்காம் இடத்திற்கும் தள்ளப்பட்டிருக்கிறது. அவற்றை பற்றி வந்திருக்கின்ற அந்த விரிவான செய்தியில், தமிழகத்தை பொறுத்தவரையில் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி தருமபுரி தொகுதியிலே போட்டியிட்டு தருமபுரி தொகுதியில் பென்னாகரம் சட்டமன்ற தொகுதி, தருமபுரி சட்டமன்ற தொகுதி, பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில் முதல் இடத்தை பெற்றிருக்கிறது. அந்த சட்டமன்ற தொகுதிகளில் இப்பொழுது தேர்தல் நடந்தாலும் கூட அந்த மூன்று தொகுதிகளிலும் பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பது மட்டும் உறுதி. அதற்கடுத்து தமிழகத்தில் மற்ற 81 சட்டமன்ற தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கிறது. அதிமுகவை பொறுத்தவரை திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, எடப்பாடி, சங்ககிரி, பரமத்திவேலூர், குமராபாளையம், அரியலூர், ஜெயங்கொண்டம், திருமங்கலம், விருதுநகர் ஆகிய சட்டசபை தொகுதியில் மட்டும்தான் அதிமுக கூட்டணி முதலிடத்தை பிடித்திருக்கிறது. அதே நேரம் பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி 81 தொகுதிகளில் அதிமுகவை மூன்றாம் இடத்திற்கு பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடத்திற்கு வந்திருக்கிறது. இன்னும் பல சட்டசபை தொகுதிகளில் அதிமுக நான்காம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி தோல்வியடைந்திருந்தாலும் கூட, குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி வாய்ப்பை இழந்திருந்தாலும் கூட, மிகப்பெரிய அளவில் வாக்கு வங்கியை உருவாக்கி இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி தமிழக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை தந்திருக்கிறது. அதே நேரத்தில் தமிழக மக்களும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தொடர்ந்து போராடுங்கள், உங்கள் பின்னால் தமிழக மக்கள் வருவார்கள் என்று மிகப்பெரிய நம்பிக்கையை தந்திருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் மறந்துவிட்டு ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சி படுதோல்வி அடைந்து விட்டது, பாட்டாளி மக்கள் கட்சி அஸ்தமனமாகிவிட்டது என்றெல்லாம் திமுக கூட்டணியை சார்ந்த, அதிலும் குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது வன்மத்தோடு தாக்குதலை தொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் திராவிட கட்சிகளுடைய சதி.
அதுதான் திராவிட கட்சிகளுடைய மாற்றாந்தாய் மனப்பான்மை. தமிழகத்திலே வந்தேரிகளாக இருக்கின்ற திராவிட கட்சிகள், தமிழகத்திலே வந்து பல ஆண்டுகள் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட கட்சிகள், கிட்டத்தட்ட 57 ஆண்டுகள் ஆட்சி மாறி மாறி நடத்திவிட்ட திமுகவும் அதிமுகவும் தமிழகத்திலே இன்னொரு சக்தி வந்துவிடக் கூடாது, மூன்றாவது ஒரு இயக்கமோ அல்லது ஒரு கூட்டணியோ பெரிய அளவில் வளர்ந்துவிடக் கூடாது என்கின்ற ஒரே காரணத்திற்காக வட தமிழகத்தில் பெரும்பான்மை சமூகமாக இருக்கின்ற வன்னியர் சமூகத்தையும் பறையர் சமூகத்தையும் மோதவிட்டு அதன் மூலம் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதில் குறிப்பாக இன்றைய திமுக அரசு முனைப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதைத்தான் இதற்கு முன்பு இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய தந்தை கலைஞர் கருணாநிதியும் செய்தார். திமுகவை பொறுத்தவரை அவருடைய செல்வாக்கை வளர்ப்பதை விட்டுவிட்டு அவர்கள் மக்களிடத்திலே நற்பெயரை எடுத்து அதன் மூலம் நம்பிக்கையை பெற்று அதன் மூலம் ஓட்டுக்களை வாங்கி கோட்டைக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணங்களை விடுத்துவிட்டு மற்றவர்கள் மீது புழுதிவாரி தூற்றி மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தனக்கு எடுபடிகளாக இருக்கின்ற ஏவலாளாக இருக்கின்ற வாடகை வாயன்களை அமர்த்தி மற்றவர்களுக்கு எதிராக பேச வைத்து தன்னை யோக்கியனை போல காட்டிக் கொள்கின்ற கயமைத்தனத்தை செய்வதற்கு திமுக என்றைக்கும் தயங்கியதே இல்லை. அதைத்தான் இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த தேர்தலிலே கூட அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் CV Shanmugam அவர்களை கூட்டணி பற்றி பேசுவதற்கு தைலாபுரம் தோட்டத்தில் டாக்டர் ஐயாவை சந்திப்பதற்கு அனுப்பிவிட்டு மற்றொரு பக்கம் சவுக்கு சங்கரை விட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக பேசினார். எடப்பாடி பழனிசாமி பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன் என்ற இரட்டை நிலைப்பாடை எடுத்ததால் தான் இன்றைக்கு அதல பாதாளத்திற்கு சென்றிருக்கிறார். மூன்றாம் இடத்திற்கு 81 தொகுதிகளில் தள்ளப்பட்டிருக்கிறார். அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறும். இந்த இரண்டு கட்சிகளும் திமுகவும் சரி அண்ணா திமுகவும் சரி அறுதி பெரும்பான்மை கிடைக்காமல் அல்லாட வேண்டிய நிதர்சனமான நிலைமை இன்றைக்கே இருக்கிறது. இன்னும் எத்தனை கட்சிகளை கூட்டணி சேர்த்து கொண்டாலும் சரி, திமுக அடுத்த தேர்தலில் மிகப்பெரிய படுதோல்வியை சந்திக்கும். அண்ணா திமுகவும் படுதோல்வியை சந்திக்கும். இவர்களுக்கு மக்கள் மத்தியிலே நம்பிக்கை இல்லை என்பது நன்றாகவே தெரிகிறது. ஆகவேதான் இந்த இரண்டு கட்சிகளும் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி 81 தொகுதிகளில் இரண்டாம் இடம் பெற்றுவிட்டது, இரண்டாவது இடத்தில் அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கிறது என்ற உண்மை மக்கள் மத்தியிலே தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காகவே இந்த இரண்டு கட்சிகளும் ஆட்களை வைத்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக பேச வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உண்மை நிலவரம் மக்களுக்கு தெரிந்துவிடக்கூடாது, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்களுக்கு தெரிந்துவிடக்கூடாது. 81 தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இரண்டாம் இடம் பெற்றிருக்கிறது. எதிர்காலம் இருக்கிறது, எதிர்காலம் நம்பிக்கையை தந்திருக்கிறது. எதிர்காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்ற எண்ணம் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களுக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காகவே இந்த திராவிட கட்சிகள் இரண்டும் திட்டமிட்டு சதி செய்து பாட்டாளி மக்கள் கட்சி தோல்வி அடைந்ததை பரிகாசம் செய்து, பாட்டாளி மக்கள் கட்சியின் தோல்வியை மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய அளவிலே பிரச்சாரம் செய்து, பாட்டாளி மக்கள் கட்சி இனி எழ முடியாது என்று ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற பிரச்சாரத்தை கட்டவிழ்த்துவிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களை சோர்வடைய செய்ய வேண்டும், அவர்கள் அடுத்த தேர்தலில் சோர்வோடு இருக்க வேண்டும் என்றுதான் திமுக, அண்ணா திமுக உள்ளிட்ட கட்சிகள் திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது அவதூறை கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் 81 தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இரண்டாம் இடம் பெற்றது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய நம்பிக்கையை தந்திருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.